இயக்குனர் தமிழோட இயக்கத்தில் கார்த்தியோட நடிப்பில் உருவாக போகிற திரைப்படம் தான் மார்ஷல் திரைப்படம்.
அனைவருக்கும் வணக்கம். வரும் ஜூலை எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதி நந்தம்பாக்கம்.
ஸோ இந்த ஒரு திரைப்படத்தோட வில்லன் கேரக்டர் பற்றின தகவல் தான் தொடர்ந்துமே அடுத்தடுத்து இணையதளத்தில் வெளியாகிட்டு இருக்கு. இவரே வில்லனாக இருப்பார், இவர் தான் வில்லன், இல்லை இவருக்கு பதிலாக இவர் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியான நிலையில் ஒரு தமிழ் நடிகரே நம்ம கார்த்திக்கு வில்லன் ரோல் ப்ளே பண்ண போறாரு அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. இதில் எது உண்மை அப்படின்றது நமக்கே தெரியாது, அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகிற வரைக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிவின் பால் தான் அந்த ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ண இருந்தாரு. ஸோ அவரால் நடிக்க முடியாது அப்படின்ற ரீசன் வரப்போ இந்த ஒரு வில்லன் கேரக்டர் அப்படியே போகுது நம்ம நடிகர் ஜீவா கிட்ட. ஸோ நடிகர் ஜீவாவை நம்ம வந்துட்டு வில்லனாலாம் பார்த்தது கிடையாது, எப்பவுமே ஹீரோ கேரக்டர்ஸ் தான் ப்ளே பண்ணியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது நடிகர் ஜீவா வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துல வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. நடிகர் ஜீவா வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ணா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் சூர்யா தொடர்ந்துமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த திரைப்படங்களில் கமிட்டாகி நடிச்சிட்டு வராரு. ஆர்ஜே பாலாஜி அவரோட இயக்கத்தில் ஒரு பக்கம் கருப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்கி அட்லூரியோட இயக்கத்தில் நாற்பத்தி ஆறாவது திரைப்படம், இன்னொரு பக்கம் நாற்பத்தி ஏழாவது திரைப்படம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த திரைப்படங்களில் வந்துட்டு கமிட் ஆகியிருக்காரு. இந்த நிலையில நடிகர் சூர்யா வந்துட்டு அரசியலில் களமிறங்குறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. அந்த தகவல் பொய்யானது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சூர்யா போட்டியிட போறாரு அப்படின்னு இணையத்துல வந்துட்டு பொய்யான தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ பொய்யான செய்தியை பரப்பாங்க அப்படின்ற மாதிரியும் இது அவரோட கோட்பாடுகளுக்கு முரணானது, அவர் வந்து கவனம் சினிமால மட்டும்தான் செலுத்திட்டு வராரு அப்படின்ற மாதிரி அகில இந்திய சூர்யா தலைமை நட்பணி இயக்கம் வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யாஷோட அடுத்து உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் டாக்ஸிக் திரைப்படம். கேஜிஎஃப் திரைப்படத்து மூலமா ரொம்பவே பிரபலியமான ஒரு நடிகராக உருவெடுத்தவர் தான் நம்ம நடிகர் யாஷ் அப்படின்னு சொல்லலாம். கேஜிஎஃப் திரைப்படத்துக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் அதன் மூலியமா யாஷ் அப்படின்ற ஒரு நடிகரை பத்தி யாருக்குமே தெரியாது. ஆனா கேஜிஎஃப் திரைப்படத்துக்கு அப்புறமா தான் அவரோட உருவம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது அடுத்ததா யாஷோட நடிப்புல டாக்ஸிக் அப்படின்ற ஒரு திரைப்படம் உருவாக்கிட்டு வருது. அந்த திரைப்படம் பத்தின ஒரு அப்டேட் தான் இப்போ வெளியாகி இருக்கு. திரைப்படத்துல ருக்குமணி வசந்த் வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க, முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ப்ளே பண்றாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ருக்மணி வசந்த் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு மதராசி திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க நம்ம சிவகார்த்திகேயன் கூட. அதை தொடர்ந்து தான் இப்போ வந்துட்டு டாக்ஸிக் திரைப்படத்திலையும் இணைஞ்சிருக்காங்க. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.